வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். என்னோடய தோட்டத்தில் இன்றைக்கி கொத்து கொத்தாக மழையள்ளி முதற்கொண்டு நிறைய பூக்கள் பூத்திருக்கா. இதை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. இந்த அலைவரிசையில் நான் வந்து இந்த பூக்களுடைய காணொளி போடட்டுமா வேண்டாமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை வந்து எனக்கு கீழே கருத்து பெட்டியில் போடுங்க. இது பாருங்களேன், மழையல்லி பிங்க்கு நிறம், என்ன ஒரு அழகு இல்லை. கொத்து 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 கொத்தாக பூத்துருக்கு. முந்தா நேத்தி மழை பெஞ்சுது, நல்ல மழை. எங்கேருந்து தான் இந்த மொட்டு வந்து கிளம்புமோ தெரில, இந்த மழை பெஞ்சிட்டா மட்டும். எவ்வளோ பூ பாருங்கள். இது மேலே அந்த வெயில் மட்டும் அந்த ஒரு இடத்துல படுறதுனால ரொம்ப அழகாக தெரியுது அந்த பூ. செமையாக இருக்குல்ல. பிங்க்கு உள்ள பச்சை, அப்படியே வரிசையாக வரிசையாக நட்டு விட்ருந்தேன். இப்படி கொத்தாக பூக்கும்போது அது ஒரு தனி அழகு. இதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டலாமா, இல்லை வெறும் சமையல் குறிப்பு மட்டும் இந்த அலைவரிசையில் போடலாமா? உங்களுடைய எண்ணங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். ஏற்கனவே நான் அடவின்னு தனியாக வந்து இதுக்காக ஒரு அலைவரிசை வச்சிருந்தாலும் இதை உங்கள்கிட்ட எனக்கு காட்டணும்னு என் மனசுக்குள்ளார தோணிகிட்டே இருந்தது. அதனால தான் திரும்ப திரும்ப இந்த மாதிரி செடிகள் காட்டுறேன். உங்களுக்கு விருப்பம்னா கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நம்மளுடைய அலைவரிசையை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பகிர்ந்து விடுங்க. உங்களுடைய விருப்பங்களை, உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. வாங்க நம்ம மிச்சம் என்னென்ன பூக்கள் இருக்குன்னு பார்ப்போம். நம்மளோட டேபிள் ரோஸ்லாம் அழகழகாக பூத்துருக்கு. அப்படியே வெளியிலேருந்தே நான் என் வீட்டுக்குள்ளாரையே எட்டி பார்க்குறேன், ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது எல்லாமே. பாருங்களேன், ராணி பிங்க்கு, பேபி பிங்க்கு, பால் ரோஸ் நிறத்தில், அப்புறம் சிவப்பு, மஞ்சள், வெள்ளை. நம்முடைய அலைவரிசையை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இதெல்லாமே தெரியும். அப்புறம் பீச்சு நிறத்தில் உள்ளது எட்டி பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது, எனக்கே அழகாக தோணுது. அப்படியே இங்கே பார்த்தோம்னா நம்மளோட இந்த ஆஸ்பகரஸ் ஃபேர்னு இந்த வெயிலுக்கும் அந்த இளம் பச்சைக்கும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கா. அது பாருங்களேன். அப்புறம் இந்த கள்ளி பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவில் போட்டிருப்பேன். இது ஒரு அடிக்கு மட்டுமே தொட்டியில் 8 வருஷமாக என் பையன் வளர்த்துட்டு வந்தான். வளராதுன்னு நினச்சது தரையில் வச்சோடனே 15 அடி உயரம்லாம் வளர்ந்தது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளார போயிட்டு என்னென்ன பூக்கள் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
முதல்ல டேபிள் ரோஸ்லேருந்தே வருவோம். இங்கே ஒரு வெள்ளை மழை அல்லி பூத்துருக்கு. வெளியிலையும் வச்சுருந்தேன் மழை அல்லி. அந்த இடம் அதுக்கு வாட்டப்படலையா என்னன்னு தெரியல. மொதல் ஆண்டு நல்லா பூத்துருந்தது. நம்மளோட 10 மணி பூக்கள். நம்ம அலைவரிசையை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பீங்க. இதோ பாருங்கள், ஒரு அழகான தாமரை மொட்டு. இது மலரும்போது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நித்திய கல்யாணி. வீட்டில் எந்நேரமும் பூ இருந்துகிட்டே இருக்கணும்னு தோன்றவங்க கண்டிப்பாக நித்திய கல்யாணி வைங்க. இங்கே ஒரு தாமரை விரிய தொடங்கிருச்சு. இதை நம்ம விரித்து விட்டே பார்ப்போம். நல்லா விரிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் விரிக்கணும், நம்மளே விரித்து விட்ருவோம். இது விரிக்கும் போதே அப்படியே ஒரு மணங்க, செம்ம மணம். இந்த கருவி வழியாக பார்க்கும்போது இவ்வளோ பிங்க்காக தெரியுதுல்ல, ஆனால் நேரில் பார்த்தா இது வந்து ஒரு பேஸ்டல் ரெட் அண்ட் பிங்க் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு நிறம். இப்படி வெறும் பிங்க்காக மட்டும் தெரியாது, அது ஒரு தனி அழகான ஒரு நிறமாக இருக்கும். சந்திரபாகா அந்த பூவுக்கும் இந்த பூவுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து நடுவில் உள்ள அந்த மகரந்தம் பகுதி இருக்குல்ல அது. அடுத்தது நம்மளோட பீச் நித்திய கல்யாணி. நம்ம வேகமாக திரும்புகிற அளவுக்கு, நம்ம கண் பார்வை திரும்புகிற அளவுக்கு இந்த கருவியின் விழி வந்து திரும்ப மாட்டேங்குது. அது டிராபிக்கல் சன்செட் முடிஞ்சு போச்சு. இதோ டோரிஸ் ஹோல்ட். இது வந்து ஒரு வைப்ரண்ட் கலர் சொல்லுவாங்கள்ல, இது கேமரா வழியாக மட்டும் கிடையாது, நம்மளுடைய கண் வழியாக பார்க்கும் பொழுதும் கண்ணுக்குள்ளார எடுத்து ஒத்திக்கலாம் போல். ஆனால் ஒவ்வொரு அல்லியும் ஒரு ஒரு அழகு. நிச்சயமாக ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரே ஒரு அல்லி செடியாவது இருக்கணும். இந்த தொட்டியில் கொலராட்டோ, இது எல்லாமே வந்து விற்பனைக்கு தான் இருக்குது. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். அப்புறம் இது வந்து சரோஜா, 3ஆம் நாள் பூவு முடிய போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இப்போது தண்ணிக்குள்ளார போக போகுது. அப்புறம் நம்மளோட வழக்கமான சப்ஸ்டோன், இதுலேயுமே ஒரு செடி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். பூவோட மொட்டோடு இருக்குது. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து ஒரு வைப்ரண்ட் கலர்ஸ் தான். அப்படியே நமக்குள்ளார ஒரு புத்துணர்ச்சியை, பாசிட்டிவ் எண்ணங்களை வந்து கொடுக்கக்கூடிய மலர்கள் இந்த நீர் தாவரங்கள் எல்லாமே. இங்கேயுமே ஒரு வெள்ளை மழையல்லி. இது கொஞ்சம் பெரிய பதிவாக போகிற மாதிரி தோணும். ஆனால் மனசுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கு அந்த நேரம் வந்து போகிறதே பெருசாக தோணாது. பர்பிள் டைமண்ட் மங்கலாக தெரியுதுல்ல, இப்போ பாருங்கள். இதுவும் 3ஆம் நாள் பூவு முடிய போகுது. எல்லாமே நேற்று சரியான வெயில், அதனால் கொஞ்சம் காய்ச்சல் கொடுத்துருக்கு எல்லாத்துக்கும்.
இதோ இங்கே நம்மளுடைய கீலார்கோ. இந்த அல்லி எல்லாமே மேலேருந்து பூவை பார்க்குறத விடவும் அப்படியே நம்ம வந்து இப்படி தலையை சாய்ச்சி அடி வழியாக பார்த்தோம்னா வெயில் வந்து அந்த பூவுக்குள்ளார ஊடுருவும் போது அந்த பூவினுடைய அழகே வந்து ஒரு தனி அழகாக தெரியும். இந்த பாருங்களேன், இவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் இங்கேயும் நம்மளுடைய 10 மணி பூக்கள் கொத்து கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இந்த ஆஸ்பகரஸ்லாம் மறைச்சிருக்கு. இது கொஞ்சம் சீர் பண்ணணும்னு நினச்சிட்ருக்குறேன். இதுவே நல்லா புதர் மாதிரி ஆயிடுச்சு. பீச்சு, அப்புறம் சிவப்பு. அது என்னால் இதெல்லாம் முழுசாக உங்கள்கிட்ட காட்டவே முடியறதில்ல. நின்று பார்த்தா மட்டும்தான் இதெல்லாம் தெரியுது. இந்த இடத்துக்கிட்டேயும் என்னால் போகவே முடியறது இல்லையா, அதனால் அப்படி இருக்குது. அப்புறம் நம்மளுடைய இங்கிலீஷ் குயின் ரோஸ் ஒரு 4-5 மாதம் கழித்து எனக்கு இப்போ தான் வந்து சரியான பூக்கள் கொடுக்க தொடங்கியிருக்கு. இதில் வந்து எல்லா காலமும் பூ இருக்குங்க. மழை, பனி, எந்த காலமே அதுக்கு வந்து விதிவிலக்கு கிடையாது. அமெரிக்க மீலியா எத்தனை மொட்டு வச்சுருக்கு பாருங்களேன். அப்புறம் இங்கே ஒரு ஜெர்புரா நல்லா இருக்குல்ல. அதோடைய நிறம் வந்து மாம்பழ மஞ்சள் மாதிரி ஒரு நிறம். இது ஏற்கனவே நம்மளதில் வந்து ஆரஞ்சில் ஒன்று போட்டிருப்பேன். இது அது கிடையாது, மஞ்சளும் மாம்பழ மஞ்சளும் கலந்த மாதிரி ஒரு நிறம். அப்புறம் இந்த ரோஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் இங்கே வந்து ஒத்த அடுக்கு ஜெர்புரா மஞ்சள், இதுவும் சரியான மஞ்சளுங்க, அழகாக இருக்கா? அப்புறம் பாருங்கள், இது வந்து நம்மளுடைய நாட்டு வகையை சேர்ந்த ஒரு அல்லி. இது பேர் வந்து வெள்சேப்பி. அழகாக இருக்குல்ல? உள்ள வெள்ளையாக இருக்குது, ஆனால் பூவினுடைய அடிப்பகுதியில் பாருங்கள், அப்படியே ஒரு பால் பிங்க்கு, செம்ம அழகு பாருங்கள். எல்லா அல்லிலையும் தேனி வந்திருக்கு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு தேனி பெட்டி கூட வாங்கி எங்கள் வீட்டில் வைக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ தேனி வருது. இதோ இது நம்மளுடைய தௌபன், செம அழகுல. குட்டி பூ தான் இது. நீங்கள் கருவி வழியாக பார்க்குற அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு பெருசாக தெரியாது, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும் இந்த பூ. ஆனால் பார்க்கும்போதே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். உள்ளே ஏதோ சீரியல் பல்பு போட்ட மாதிரி வெளியில் வந்து அதோட நிறம் எப்படி வந்து எதிரொலிக்குது பாருங்கள். மேலே வந்து ஒரு கொடி ரோஸ் எனக்கு ரொம்ப நாள் கழித்து பூத்துருக்கு. இந்த புடலங்காய் வந்து அது மேலே படர்ந்து இருந்து அது முடிஞ்சு இறந்துடுச்சு. இப்போ தான் எனக்கு அதுலேருந்து கொடி ரோஸ் வந்து பூக்கவே வெளியில் வந்து பூத்து வெளியில் வரவே ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இங்கே வந்து ஃபேர்ன் வகை, செக்குலன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வகை செடிகள்லாம் இருக்குது.
இதை வந்து தனியாகவே ஒரு பதிவு போடலாம். ஆர்கிட் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. இது கடைசியாக ஒரு பன்னீர் ரோஸ் நிறத்தில் உள்ள டேபிள் ரோஸ். இந்த பதிவு எப்படி இருக்குன்னு கீழே கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. நன்றி.